நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் டாக்டர் ரவிச்சந்திரன், நலவழித்துறை இயக்குனர் பேசுகிறேன். சமீப காலமாக அஹ், தமிழ்நாட்டில் நிறைய கொரோனா கோவிட் பாசிட்டிவ் கேசஸ் அது அதிகரிச்சதை பற்றி நீங்கள் பத்திரிகையிலையும் அஹ், வேற நியூஸ் சேனல் மட்டுமா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால ஒரு பயம் இருக்கும். புதுவையில் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் பேசுகிறேன். போன வாரம் எல்லா பேஷண்ட்டும் நம்ம ஜிஹெச் இல்லை கதிர்காம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற இருமல் சளி உள்ள பேஷண்ட்டுக்கு நம்ம மலேரியா, டெங்கு டெஸ்ட் பண்ணுற மாதிரியே கோவிட் டெஸ்ட்டும் பண்ணிட்டு வரோம். போன வாரம் அஹ், தினம் ஒன்று ரெண்டு கேஸ் கோவிட் பாசிட்டிவ், மொத்தமாக போன வாரத்தில் பன்னெண்டு கேஸ் பாசிட்டிவ் வந்தது. எல்லாமே வந்து லேசான சளி ஜுரம் தான், ரெண்டு மூணு நாளில் சரியாயிடுச்சு. அஹ் அதுக்கு முந்தின வாரமும் இதே மாதிரி எட்டு ஒன்பது கேஸ் தான் பாசிட்டிவ் வந்தது. தமிழ்நாட்டில் வந்த மாதிரியான ஒரு அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் கேஸ் இங்கே புதுவையில் தற்சமயம் அந்த மாதிரி ஒரு அதிகரிப்பு எதுவும் இல்லை. இந்த பேஷண்ட்டு நமக்கு பாசிட்டிவ்னு தெரிஞ்ச உடனே கதிர்காம ஆஸ்பத்திரிலையோ நம்மளுடைய அரசு ஆஸ்பத்திரிலையோ அதை தனிமைப்படுத்துகிறோம், ஐசோலேஷன் பண்ணிடுறோம். அந்த பேஷண்ட்டை மாஸ்க் போடணும்னு வலியுறுத்துகிறோம். யூஸ்வலாக ரெண்டு மூணு நாள்லேயே அவங்க சரியாகி டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுறாங்க. திடீர்னு அதிகப்படியான கோவிட் கொரோனா பாசிட்டிவ் கேஸ் நிறையா வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து நம்மளுடைய டிபி ஆஸ்பத்திரி, கோரிமேடு ஜிப்மர் ஏற்ற மாதிரி உள்ள டிபி ஆஸ்பத்திரியில் தனியாக பத்து ஐசியூ பெட்டு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு பெட்டில் வந்து இந்த செயற்கை சுவாச கருவி வென்டிலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வசதியும் அதில் இருக்குது. அதனால திடீர்னு அதிகப்படியான கொரோனா பாசிட்டிவ் கேஸ் வந்துன்னா அங்கே அட்மிட் பண்ணி பார்க்கறதுக்கும் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கு. நமக்கு வந்து இதை பற்றி ஒரு சுற்று அறிக்கையோ இல்லை வேற எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோ மத்திய அரசு இது வரைக்கும் எதுவும் தரல. அதனால நம்ம வந்து எல்லாருமே மாஸ்க் போடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஆனால் நம்ம முன்னாடி கொரோனா இருந்த ப- மாதிரி இருந்த சில முன்னெச்சரிக்கையை நம்ம பண்ணிக்கணும். கையை நல்லா கழுவிக்கணும், ஹேண்ட் வாஷிங் அப்படின்னு சொல்கிறோம். இருமல் சளி இருந்ததுன்னா ஒரு துணியில் க கைத்துண்டு வச்சு இருமணும். அப்படி பாசிட்டிவ் வந்த பேஷண்ட்டை நாங்கள் தனிமைப்படுத்துகிறோம். நல்லா ஆயிட்ட பேஷண்ட் கூட வீட்டில் போயிட்டு தனிமையாக இருங்க அப்படின் போது அவங்கள மாஸ்க் பயன்படுத்த சொல்கிறோம். அதனால புதுவையை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கேஸ் தற்சமயம் எதுவும் இல்லை. அதனால மக்கள் எதுவும் பயப்படவோ பீதி அடையவோ தேவையில்லை. அப்படி அதிகமான கேஸ் வந்தாலும் அதை நம்ம அஹ், எதிர்கொள்றதுக்கு நலவழித்துறை எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. அதனால பொதுமக்கள் இதை பற்றி எதுவும் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் கொஞ்சம் அந்த முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் இருக்கிறது நல்லது. கையை நல்லா கழுவிட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மூக்கு வாயெல்லாம் கையால் தொட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. ஆஹ் இருமல் சளி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தள்ளி விலகியே இருக்கிறது நல்லது. அது மாதிரி பாசிட்டிவ்னு சொன்னாங்கன்னா அவங்களை தனிமைப்படுத்துறது நல்லது.